சத்குருவே சரணம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. அதாவது ஒரு சகோதரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஒரு 4-5 நாளாக வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே ஒரு முக்கியமான கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னன்னா, ஒரு தொழில் நம்ம வந்து நம்ம தொழிலே எடுத்துக்கோங்க. நம்ம தொழிலை வந்து ஆரம்பிக்கிறோம், நமக்கு எல்லா வேலையுமே தெரியும். நம்ம வந்து தொழிலை ஆரம்பித்து அந்த தொழிலில் வந்து நம்ம வந்து நல்லா முன்னேறணும். சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழிலில் வந்து பிரபலமாகணும். அதாவது வந்து ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து நம்ம வந்து பிரபலமாகணும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இந்த மாதிரி பிரபலமாகும் அப்படின்னா நம்ம என்னென்ன செய்யணும்? முதல்ல வந்து தொழிலை வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும்? அதற்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும். இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சதுக்கப்புறம் தையல் மிஷின் வாங்கணும், ஓவர்லாக் மிஷின் வாங்கணும், கடையை வந்து டெக்கரேஷன் பண்ணணும், எல்லாமே வந்து செய்யணும். ஆனால் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை ஆரம்பித்து ஒரே மாதத்தில் ஒரு அந்த ஊருக்கே நல்லா தெரிஞ்சு நல்லா டெவலப் ஆகி இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த டெய்லர் கடை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சகோதரி வந்து கேட்ட கேள்விக்கான பதிலாக தான் இதை வந்து நான் சொல்கிறேன். ஸோ அவங்க என்ன வந்து சூஸ் பண்ணாங்கன்னா, ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிடுச்சு, 2 குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ஸோ என்னோட சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை. சரி, ஓகேங்களா. ஸோ அவரும் பார்த்திங்கன்னா அதே ஊர் தான். அவருக்கு வந்து நான் சொன்ன விஷயம் என்னென்னா, ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவரு மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் நான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து அந்த சொன்னீங்க, அதாவது நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தொழில் தெரிஞ்சும் கூடிய சீக்கிரமாக நீங்கள் அதிகமாக செலவு செய்யாமல் எப்படி வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும், டெய்லரிங் தொழில் மூலியமாக எப்படி வந்து சம்பாதிக்க முடியும், ஸோ சீக்கிரமாக வந்து டெவலப் எப்படி ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நான் சொல்லி அவர் செஞ்சார். ஸோ இது வந்து உண்மையிலே நடந்த விஷயந்தான். உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் உங்க ஷேர் பண்ணிக்கணும் ஸோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்ன ஒரு விஷயம்னா நல்லா கவனமாக கேளுங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நண்பர் வந்து ஒரு டெய்லரிங் வந்து பார்த்திங்கன்னா கேட்டார், எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நான் எனக்கு டெய்லரிங் எல்லாமே தெரியும். அவர் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்து டெய்லரிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே போகாமல் ஸோ கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் 2 குழந்தை பிறந்துட்டு அதுக்கப்புறம் ஊர் திரும்பவும் ஒரு தடவை மலேசியா போயிட்டு திரும்ப வந்திருக்காரு. பட் என்னதான் வந்து காசு பணம் இருந்தாலும் வந்து ஊரில் வந்து இருக்கணும், நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படி இல்லையா? ஸோ அதுக்கு வந்து தொழில் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு வந்து இப்போ எங்கள் ஊரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய டெய்லரிங் ஷாப் இருக்குது. ஸோ அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, அவரோட வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவர் ஃபாரினில் என்ன சம்பாதிச்சாரோ அதை விட அதிகமாக உள்ளூர்லேயே சம்பாதிக்கக்கூடிய ஒரு திறமைக்கு வந்து அவர் வந்து வந்துட்டார். ஏன்னா தொழில் தெரிஞ்சவங்க எங்கே இருந்தாலும் வந்து நம்ம சாதிக்க முடியுங்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் தான். அது என்னன்னா, நல்லா கவனமாக கேளுங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு கோவில் சம்மந்தப்பட்ட ஒரு ஊர் தான். ஸோ அந்த ஊர் மலை சார்ந்த ஊர், சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து குறிப்பிட்ட அந்த ஊர் பேரை மட்டும் சொல்ல விரும்பலை. நான் இந்த விஷயத்தை என்ன சொல்ல விரும்புகிறேனோ அதை மட்டும் நீங்கள் கவனமாக கேளுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ வந்து அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 4 மகளிர் சார்ந்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 4 காலேஜ் இருக்குது. அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ரஷ்ஷாக இருக்கும். இரவானாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி, அந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து வாகன போக்குவரத்து, மாணவர்கள் போக வர அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். பல வெளியூர் மாணவ மாணவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் வந்து தங்கி படிக்கிறாங்க. ஸோ நான் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இத்தனை காலேஜ் இருந்தும், எல்லாம் மகளிர் சார்ந்த காலேஜ் இருந்தும் அந்த இடத்துல ஒரு டெய்லரிங் ஷாப் கூட கிடையாது. சகோதரி சகோதரர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் உண்மையிலே நடந்த விஷயம், உண்மையிலே நடந்த விஷயம். ஸோ அந்த இடத்துல ஒரு டெய்லரிங் ஷாப் கூட கிடையாது. அந்த ஊரில் 4 காலேஜ் இருக்குது. எப்போவுமே ரஷ்ஷாக இருக்கக்கூடிய ஊர். ஆனால் ஒரு சின்ன ஏரியாவாக இருந்தாலும் அந்த ஊரை சுற்றி 4 காலேஜ் இருக்குது, பார்த்துக்கோங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மகளிர் சார்ந்த வந்து காலேஜ். ஸோ அந்த இடத்துல என்ன இருக்கணும், ஒரு டெய்லரிங் ஷாப் கண்டிப்பாக இருக்கணும். எல்லாருமே வந்து வெளி மாவட்டம் வெளி மாநிலத்துலேருந்து நிறைய பேர் வந்து சார்ந்து வந்து அங்கே வந்து படிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு டெய்லரிங் கடை கூட இல்லை, நீங்கள் அங்கே போய் டெய்லரிங் ஷாப் வைங்கன்னு நான் சொன்னேன். ஒரு மாசத்துல சும்மா தூள் கிளப்புறாருங்க, அவரு தூள் கிளப்புறாரு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு வந்து அவராலேயே என்ன முடியல. எனக்கு வந்து ஃபோன் பண்ணி எப்படிங்க நண்பா இப்படிலாம் சொன்னீங்க, அதாவது வந்து அந்த 4 காலேஜ் இருக்குது அந்த ஊர் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து மாணவிகள் வந்து வெளியூர்லேருந்து வெளி மாவட்டத்துலேருந்து வர்றாங்க, தங்கி படிக்கிறாங்க, செய்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறைந்த முதலீட்டில் நம்ம வந்து நம்ம மிஷின் மட்டும் இருந்தால் போதும். அந்த தையல் மிஷின் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்காரமாவும் தப்பாங்க. இவங்க 2 மிஷின், ஒரு ஓவர்லாக், ஒரு கட்டிங் டேபிள். அதிகமாக பொருள் செலவு எதுவும் செய்யாமல், பண உதவி, பணம் யார்கிட்டையும் வந்து கடன் வாங்காமல் செய்யாமல் இருக்கிறத வச்சு சிறப்பாக வந்து செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சாங்க. பட் ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவே டெவலப் ஆகி சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இன்றைக்கி வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டெய்லரிங் ஷாப்னாலே எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக வெளி மாநிலத்திலேருந்து வெளி மாவட்டத்துலேருந்து வந்து படிக்கிற எல்லா மாணவிகளும் நம்மளுடைய தொழிலே வந்து பார்த்திங்கன்னா மகளிர் சார்ந்து, மகளிரோட அந்த நலன் சார்ந்து, இன்றைக்குள்ள யங்ஸ்டர்ஸ் சார்ந்து தான் வந்து இந்த தொழில் வந்து நடந்துகிட்ருக்கு. அவங்க மூலியமாக தான் நம்ம தொழில் வந்து யார் செஞ்சாலும் வந்து முன்னேற முடியும். அவங்க தான் இன்னும் சொல்லப்போனால் நம்மளோட கடவுள் மாதிரி, ஓகேங்களா? ஸோ அப்படி அந்த இடத்துல அவர் கடை வச்சார். ஸோ வந்து அவங்க வந்து இன்றைக்கி வந்து சூப்பராக நல்லா டெவலப் ஆகி நல்லா இருக்கார். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு விஷயம் என்னென்னா, அதில் ஒரு பெருமைன்னு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் சொன்ன ஒரு சின்ன விஷயம் இன்றைக்கி அவரோட வாழ்க்கையே மாற்றி போட்டிருக்கு. அப்படிங்கும்போது ஸோ சகோதரி, நீங்கள் வந்து என்கிட்ட கேள்வி கேட்டீங்க, டெய்லரிங் ஷாப்பை ஆரம்பிக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு குறைஞ்சது 2 லட்ச ரூபாயாச்சும் வேணும் நினைக்கிறேன்னா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் ஒரு ஆள் மட்டும் செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு ஆள் போட்டு செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து எந்த இடத்துல நீங்கள் வைக்கிறீங்களோ உங்களுக்கு தொழில் நல்லா தெரியும் அப்படின்னா, எந்த இடத்துல வந்து டெய்லரிங் ஷாப்பே இல்லையோ, எந்த இடத்துல வந்து மாணவிகள் காலேஜ் இருக்கக்கூடிய இடம், ஒரு பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய இடம், ஸோ இந்த மாதிரி மாணவிகள் அதிகமாக எங்கே வந்து கூடுறாங்களோ, அப்படி சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய இடம், வணிக நிறுவனங்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிற இடத்துல வந்து அதிகமாக பொருள் செலவு நீங்கள் வந்து இல்லாமல் ஒரு ஓவர்லாக் மிஷின், ஒரு தையல் மிஷின், ஜஸ்ட் ஒரு கட்டிங் டேபிள் வச்சு, ஒரு அயன் பாக்ஸ் மட்டும் வச்சு, ஸோ ஒரு சின்ன கடையாக நீங்கள் வந்து பார்த்து, ஸோ அதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய வருமானத்தில் நீங்கள் வருங்காலங்களில் இன்னும் நல்லா டெவலப் ஆகி நல்லா வரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஸோ அதற்காக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த இடத்துல நம்மளுடைய டிமாண்ட் இருக்கோ, டிமாண்ட் வந்து தேவையோ, எங்கே வந்து நம்மளுடைய வேலை தேவையோ அங்கே வந்து நம்ம டெய்லரிங் ஷாப் வச்சா நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நல்லாவும் வேலை செஞ்சு நல்லாவும் வர முடியும். அதே நேரத்தில் சீக்கிரமாக பிரபலமாகவும் முடியும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக வந்து பொருள் செலவோ பணமோ செலவு பண்ணாமல் சீக்கிரமாக முன்னுக்கு வர முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி யங்ஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம வேலை செஞ்சு கொடுத்தோம்னா, நிச்சயமாக நல்லா செஞ்சு கொடுத்தோம்னா நிச்சயமாக அவங்க வந்து நம்மளை விட்டு போக மாட்டாங்க. எப்பவுமே நம்மளை சார்ந்தே இருப்பாங்க, நம்மளும் அவங்கள சார்ந்தே இருப்போம். ஸோ இதன் மூலியமாக நீங்கள் வந்து தொழில் செஞ்சு முன்னேறணும், நீங்கள் வந்து தொழிலில் மேம்பட்டு இன்னும் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். ஸோ எந்த இடத்துல வந்து நம்மளுடைய தேவை, நம்ம யார் எந்த இடத்துல வந்து நம்ம வந்து தேவைப்படுறோமோ அந்த இடத்துல போய் நம்ம டெய்லரிங் ஷாப் வச்சா நிச்சயமாக உங்களுக்கும் சரி, உங்களோட எதிர்காலமும் சரி, உங்களோட பிள்ளைகள் எதிர்காலமும் சரி, அதன் மூலியமாக நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகி இன்னும் வந்து நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுத்து அது மூலியமாக நீங்கள் நல்லா சிறந்து வருவீங்க அப்படிங்கிறது இது உண்மையிலே நடந்த ஒரு விஷயத்தை வச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துருக்க யாராக இருந்தாலும் ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து டெய்லரிங் ஷாப் ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் தொழில் மேம்படும். வந்து ஒரு ஒரு நிதர்சனமான உண்மை என்னென்னா வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து ரீச் ஆவீங்க. சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் முன்னேறுவீங்க. ஸோ இதில் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லளவும் இதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நான் சொன்ன விஷயத்தை வந்து யாராக இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நம்ம நல்லா வேலை செஞ்சு கொடுத்தா யாராக இருந்தாலும் நம்ம தேடி வருவாங்க. ஸோ அதை மட்டும் என்னைக்கு எந்த காரணத்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழிலில் மட்டும் நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த மாதிரி இடத்த தேர்வு செஞ்சு அதிகமாக முதலீடு செய்யாமல் அந்த இடத்துல நல்லா வேலை செஞ்சு கொடுத்து கொஞ்சம் வருமானம் பார்த்து அதற்கப்புறமா கடையை டெவலப்மெண்ட் பண்ணி ஒரு 4 பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களும் முன்னேறுவீங்க. உங்களை பார்த்து இன்னும் பல பேர் வந்து முன்னேறுவாங்க. உங்களால் 4 பேருக்கு வேலை கொடுத்து அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கும். ஸோ இந்த விஷயத்த நீங்கள் கேட்டதுனால உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கூடிய சீக்கிரமே நல்ல நன்மைக்கு வர்றதுக்கு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் நான் சொன்ன ஒரு சின்ன விஷயம் எப்படி இருந்தது, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். உங்கள் கேள்விக்கான விடை இதே போல் வீடியோவாக வரும், அல்லது உங்கள் கேள்விக்கான விடையாக உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வரும். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே.